கிட்ட தக்க ஜுனு கிட்ட தக்க ஜுனு கிட்ட தக்க ஜுனு கிட்ட தக்க ஜுனு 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 தக்க ஜுனு.
மனைவியின் கொடுமை தாங்காமல் மருந்து வைத்து மனைவியை பைத்தியமாக்கியவர் கைது. உலகத்துல இவ்வளவு தைரியசாலி ஆம்பளைங்களா இருக்காங்களா? ரமணி, ஒரு நல்ல நியூஸ் படிக்கிறேன், கேக்குறியா?
படிச்சாச்சு படிச்சாச்சு, காலையிலே படிச்சாச்சு. அதை விட நல்ல நியூஸ் அஞ்சாவது பக்கத்துல இருக்கு, படிச்சீங்களா? அந்த கார்னர்ல.
காஃபியில் விஷம் கலந்து கணவன் கொலை, இளம் மனைவி கைது, கணவனின் நச்சரிப்பு தாங்காமல்.
இந்தாங்க காஃபி.
அது காஃபி நிறைய சாப்பிட்டா பித்தம் இல்ல?
பயப்படாதீங்க, விஷம்லாம் கலக்க மாட்டேன்.
ம்
ம்
அதான் நீ என்ன இளம் மனைவியா?
ம் அதை கொடுங்க, எதையோ கலக்க மறந்துட்டேன்.
இல்ல இல்ல, நீ வந்து கொடுமைக்காரியான்னு கேட்க வந்தேன்.
ம் அதானே பார்த்தேன்.
என்ன ரமணி?
இன்னைக்கு என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா?
இல்லையே.
மண்ணாங்கட்டி காலையில இருந்து கழுத்தை இப்படி சாய்ச்சி வச்சிட்டு இருக்கேன், தெரியலையா?
ஆமா, இப்பெல்லாம் இதான் ஃபேஷனா? ஏதாவது மேகசின்ல படிச்சியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கண்ணாடி பிரேம்ல ஒரு பக்கம் உடைஞ்சு போச்சு.
ஓ,
இப்பெல்லாம் நீங்க என்ன கவனிக்கிறதே இல்ல.
ஏ ரமணி, நல்லா தானே கவனிச்சிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ரம்யா பிறக்கிறதுக்கு முன்னாடி. அப்பெல்லாம் கால்ல ஒரு மெட்டி மாறி இருந்தா கூட நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க. இப்போ கழுத்தையே சாய்ச்சிட்டு நிக்கிறேன், உங்களுக்கு கண்ணு தெரியல.
சரியா கவனிக்கல ரமணி.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஆம்பளைங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷனு, ஆயிரத்தி எட்டு வேலை.
பொண்டாட்டிய கவனிக்கிறத விட அப்படி என்ன வேலை? இந்த பேப்பர் படிக்கிறதா?
நீ கூட தானே கவனிக்கிறது இல்ல.
என்ன என்ன கவனிக்கல? ம்
ஆ, இங்க பாரு, பட்டன். கல்யாணம் ஆன புதுசுல என் ஷர்ட்ல ஒரு பட்டன் இல்லைன்னா கூட தேடி எடுத்து தச்சு வைப்பேன். இந்த டி ஷர்ட்ல ரெண்டு பட்டன் உடஞ்சிருக்கு, ஏழு நாள் ஆச்சு.
சரியா கவனிக்கல.
அதான் ஏன் கவனிக்கலன்ற.
இப்பதானே பார்த்தேன். ஊசி நூல் எடுத்துட்டு வந்து இப்பவே தச்சு தரேன், இருங்க. ரம்யா,
ரம்யா,
அம்மா, அடுப்புல ஏதோ எரியுதுமா.
அடுப்புலையா தோசை?
என் பட்டன்.
இன்னைக்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, நாளைக்கு தச்சு தரேன்.
நான் சொன்னேன்ல இன்னைக்கு தோசை தான். என்ன ரமணி, இன்னைக்கு தோசை இல்லையா?
தோசை தான்
உப்புமா மாதிரி இருக்கு.
தோசை தான் ஊத்துனேன், கல்லுல ஒட்டிக்கிச்சு, உப்புமா மாதிரி வந்திருக்கு. ஹோம்ஒர்க் சீக்கிரம் முடிடி, ஸ்கூலுக்கு போனோம்ல.
நீங்க சாப்பிடுங்க, நான் போய் பாக்குறேன். வரேன் வரேன்.
ஹாய்
யார் நீங்க? என்னங்க யாரோ முகமூடி.
அக்கா, நான் தான்க்கா அருண்.
அருணா? என்னடா இது முகமுடியெல்லாம்?
பொல்யூஷன், ஏகப்பட்ட பொல்யூஷன். வண்டியில வந்தேன்ல, ஸ்கின்னு ஸ்கின்னு கெட்டு போயிடாம இருக்கணும்ல, அதான்.
உள்ள வாடா. சித்தி சித்தப்பாலாம் எப்படிடா இருக்காங்க?
அப்பாவுக்கு என்ன, அவர் நல்லா தான் இருக்காரு. அம்மாவுக்கு தான் மூட்டு வலி வழக்கம் போல. ஹாய் ரம்யா குட்டி, வாடி என் வருங்கால பொண்டாட்டி.
சிப்படா,
ஏய், மாமாவை போடான்லாம் சொல்லக்கூடாது.
நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ம்
பரவாயில்லக்கா, வருங்கால பொண்டாட்டி எல்லாம் புருஷனை அப்படிதான் கூப்பிடும். என்ன மாமா?
வாயா ஆல்ரவுண்டர். உப்புமா சாப்பிட்றியா?
ம்
இது தோசை சாப்பிட்றியா?
எனக்கு வேண்டாம் மாமா, அக்கா தோசைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். இதுவாது பரவாயில்ல, உப்புமா மாதிரி வந்திருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி அக்கா உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஏன் நல்லா ரவுண்டா தோசை மாதிரி தானே வந்தது?
ரவுண்டா தான் வந்தது, ஆனா பிக்க முடியல மாமா. அப்புறம் அதை என்ன பண்ண தெரியுமா, பீச்சுக்கு எடுத்துட்டு போய் பிரிஸ்பி விளையாண்டோம். என்னமா பறந்துச்சு தெரியுமா?
ஏய் ம் ம்
இல்ல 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 அக்கா திரும்ப. ஆமா, நான் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், கழுத்தை ஏன் இப்படியே வச்சிருக்க?
கண்ணாடி ஃப்ரேம் உடைஞ்சு போச்சுடா, கீழே விழுந்துரும்னு இப்படியே இருக்கேன்.
நான் எதுக்கு இருக்க, ரிப்பேர் பண்ணி தரேன் கொடு.
ம்
இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுவியா நீ?
அக்கா இந்த பக்கம் எங்க?
ம்
அக்கா ஃப்ரேம் எல்லாம் உடையல, ஸ்க்ரூ தான் எங்கேயோ விழுந்துட்டு இருக்கு. வயர் இருந்தா கூட.
ம்
இந்தாக்கா போட்டுக்க. இப்போதைக்கு நிக்கும். நாளைக்கு சந்திரமாட்ட கொடுத்து ஸ்க்ரூ போட்டுக்க.
ம்
ரமணி, அதான் கண்ணாடி சரியாயிடுச்சே, கழுத்து நிமித்தி வச்சுக்கலாமே.
ம் வச்சுக்கலாம் தான். காலையில இருந்து இப்படியே இருக்கிறேன்னா சுளுக்கிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். நிமித்துனா வலிக்குது.
என்ன ரமணி, இப்ப வீட்டு வேலை எப்படி செய்ய போற? நான் வேணா அவங்க அம்மா வர சொல்லட்டுமா?
எல்லாம் எனக்கு தெரியும்.
நான் போற வழியில பெரியம்மா வர சொல்லிட்டு போறேன்க்கா.
வேண்டாம்டா, நான் ஏற்கனவே ஃபோன் பண்ணிட்டேன், வந்துகிட்டே இருப்பாங்க.
அக்கா நீ போனுன்னு சொன்னாதான் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
எனக்கு ஏதாவது போன் வந்ததா?
உனக்கு எப்படிடா இங்கே ஃபோன் வரும்?
ஆ வரும். இந்த ஏரியாவில் நான் ஃபேமஸ் பாருங்க. ஃப்ரெண்டு ஒருத்தன் பேசுவான், பொம்பளை குரல்ல கீச்சு கீச்சுன்னு. கேட்டா பக்கத்து தெரு ப்ரௌசிங் சென்டர்ல இருக்கேன்னு சொல்லுங்க. வரேன்க்கா.
ம்
வரேன் மாமா.
சரி, நான் வேணா அவனை அமுச்சிட்டு வந்துடுறேன். ரமணி,
அவனுக்கு வழி தெரியும்.
எனக்கு தான் வழி தெரியல.
ம் ம்
ரமணி, உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. நான் வேணா எனக்கு லீவ் போட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம், நீங்க கிளம்புங்க, அதுவே பெரிய ஹெல்ப். ம் ம் அம்மா வா.
வாங்க அத்தை.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
எங்க காட்டு. ஐயோ மாப்பிள்ள, இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். ஏண்டி அவரு தான் கோவப்பட்டாருன்னா நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம்ல.
என்னது பொறுமை அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்ன சொல்றாங்க?
ஆறு வருஷமா பொறுமையா இருந்தீங்க, இப்ப அவசரப்பட்டு இப்படி கழுத்து திருப்பிட்டீங்களே.
அவர் ஒன்னும் அவசரப்படல, இப்ப நீ தான் அவசரப்பட்டு அவருக்கு இல்லாத ஐடியா எல்லாம் கொடுத்துட்டு இருக்க. ம்
என்னது ஐடியா? இந்த பக்கம் என்ன சொல்றீங்க அத்தை நீங்க?
ஒண்ணும் இல்ல, ஒரு ஐடியாவும் இல்ல. நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு டைம் ஆச்சுல்ல. ம்
ஆ வரேன் அத்தை.
வாமா.
அத்தை, நான் இன்னைக்கு லஞ்சு கொஞ்சம் லேட்டா தான் வருவேன். பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடும். எனக்காக அவசரப்பட்டுலாம் சமைக்க வேண்டாம், பொறுமையாவே சமைங்க.
அப்புறம் இந்த காரைக்குடி ஸ்டைல்ல பருப்பு உருண்டெல்லாம் போட்டு குழம்பு செய்வீங்களே, திக்கா தொக்கு மாதிரி, அது செஞ்சிருங்க. அப்புறம் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த கோயம்புத்தூர் ஸ்டைல்ல முருங்கைப்பூல தேங்காய்லாம் துருவி போட்டு சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி ஏதோ பண்ணுவீங்களே, அதுவும் பண்ணிடுங்க.
ம் நீங்க இப்படி உக்காந்துகிட்டு ஐட்டம் மேல ஐட்டம் அடுக்கிக்கிட்டே போனீங்க, அப்புறம் உங்க கழுத்து என் கழுத்து மாதிரி ஆயிடும். பரவாயில்லையா?
மாப்பிள சாப்பாட்டு விஷயத்துல உங்க அப்பா மாதிரி ஆசைப்பட்டதெல்லாம் வகை வகையா கேட்டு வாங்கி சாப்பிடுறாரு. ஆமா, வீட்டுல படி இருக்குதா?
ம் இருக்கே, முன்வாசல்ல ரெண்டு, பின்னாடி ரெண்டு.
அது இல்லடி, அளப்போமே அது.
அதுவா?
ம், இல்லையா?
இல்லையே.
சரி விடு. பவுடர் டப்பா இருக்கா?
ஏமா நான் இப்படி கழுத்து சுளுக்கோட அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், இப்போ உனக்கு மேக்கப் கேக்குதா?
எனக்கு என்னடி, உன் கழுத்து சுளுக்கு சரியாகணும்ல, அதுக்குதான்.
ஆ, அங்க இருக்கு டேபிள் மேல, எடுத்துக்கோ.
சின்னதாதான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. படு படுடி.
ம்
ம், படு. பாத்து முள்ள முள்ள. அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் திரும்பி படு. ஆ, பாத்து பாத்து. முள்ள முள்ள முள்ள. ஆ, இரு இரு, கொஞ்ச நேரம் இரு. வை வை, இப்ப வை. இப்ப சரியா இருக்கா?
ம்
இதே மாதிரி ஒரு மணி நேரம் படுத்துட்டு சுளுக்கெல்லாம் சரியா போயிடும்.
அம்மா, அந்த டிவியை கொஞ்சம் போட.
சிட்னி ஒலிம்பிக் போட்டிகள் இரண்டாயிரம்
ம்,
அம்மா ஃபேனு.
பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரை, மீண்டும் இரவு பதினொன்று முப்பது முதல் அதிகாலை ஐந்து முப்பது வரை. செப்டம்பர் பதினாறு முதல் அக்டோபர் ஒன்று வரை சிட்னி ஒலிம்பிக் போட்டிகள் இரண்டாயிரம் தூர்தர்ஷனில் மட்டுமே.
அம்மாடா,
மனித நேயத்துடன் கொண்டாடுவோம்.
அம்மா
பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு
என்னடி
அங்க சிப்ஸ் முறுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஒரு தட்டுல போட்டு எடுத்துட்டு வாயே.
ஏழு மணி வரை, மீண்டும் இரவு பதினொன்று முப்பது முதல் அதிகாலை ஐந்து முப்பது வரை.
அது இல்லைன்னா என்னால டிவி பார்க்க முடியாது.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நல்லா சூப்பா போட்டு கொண்டு வரேன், அதை குடி.
அம்மா,
இன்னும் என்ன வேணும்?
நீ இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். Thanks.
என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற, பேசாம படு.
இருந்தாலும் நான் எவ்வளோ வேலையெல்லாம் செய்யறேன், உங்க அப்பா அதுக்கு ஒரு thanks கூட சொல்ல மாட்டேங்கிறாருன்னு நீ தானே அடிக்கடி சொல்லுவ. அதுக்குதான் நான் சொல்றேன் thanks.
ஏய் படி.
பாடா, எல்லா வேலையும் ஆச்சு. ரமணி, இந்த சூப்பு.
ம், உக்காரு. ரொம்ப தேங்க்ஸ்மா.
இப்ப நீ அடிக்கடி thanks சொன்னீன்னா நான் இங்க வரவே மாட்டேன்.
இப்ப மட்டும் என்னவா, அடிக்கடியா வர? அம்மா, சூப்புன்னு சொன்ன கஞ்சி மாதிரி திக்கா இருக்கே.
ம், தமிழ்ல சொன்னா கஞ்சி, இங்கிலீஷ்ல சொன்னா சூப்பு. இஞ்சி பூண்டு மிளகெல்லாம் அரைச்சு போட்டு செஞ்சிருக்கேன். குடி, உடம்புக்கு நல்லது.
ம்,
ஆ. கழுத்து வலி எப்படா கண்ணா இருக்கு?
ஆ, இப்ப பரவாயில்ல.
ம்,
இதுக்குதான் நீ இருக்கணும்ன்றது.
சரி சரி, சூடு ஆறிட போகுது, சீக்கிரம் குடி.
ம் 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 அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன என்ன காரமா இருக்கா?
இந்த டம்ளர்லயா கொண்டு வந்த?
ஏன்,
இது ரம்யாவுடைய டம்ளர். குழந்தை டம்ளர்ல போய் எடுத்துட்டு வந்திருக்கியே.
நீ எனக்கு குழந்தை தானடி.
ஐயோ, குழந்தை டம்ளர்ல பெரியவங்க குடிச்சா குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வராதா? நீ முதல்ல போய் இதை மாத்தி எடுத்துட்டு வா. போமா போ.
இவ ஒருத்தி இரு கொண்டார. மாத்திட்டேன், இப்போ அது குடி. இரு இரு, இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் குடிச்சுக்க.
இந்த பாத்திரத்திலயா சூப் வச்ச?
ஆமா,
இது பால் பாத்திரமா?
பால் பாத்திரமா?
போச்சு, இனிமேல் பால் தயிர் மோர் எல்லாத்துலயும் சூப் வாசனை வரப்போகுது. ஏற்கனவே நான் வைக்கிற காஃபி கஞ்சி தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. இனிமேல் சாதாரணமா மோர் எடுத்துட்டு போய் கொடுத்தா கூட சூப் வச்சியான்னு கிண்டல் பண்ண போறாரு.
நீ என்ன இது பால் பாத்திரம்னு எழுதியா ஒட்டி வச்சிருக்க? எல்லாம் கழுவி வச்சா சரியா போகும் போ.
முதல்ல செஞ்சுட்டு போ, கழுவி வச்சுட்டு போ. ஏம்மா, எல்லா பாத்திரத்தையும் இதுலயா தேய்ச்ச?
இந்த சிங்கில தான் தேய்ச்சேன்.
இந்த சோப்புலயா தேய்ச்சேன்னு கேட்டேன்.
ஆமா,
இது வாஷிங் சோப்புமா, துணி துவைக்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
அது எனக்கு தெரியும்டி. ஒருவேளை உன் வீட்டுல எல்லாத்துக்கும் இதை தான் யூஸ் பண்றியோன்னு நினைச்சு எடுத்தேன்.
பாத்திரத்துக்கு தான் பவுடர் அங்க தனியா வச்சிருக்கேன்ல, கண்ணு தெரியலையா?
இங்க இருக்கா? தேடி தேடி பார்த்தேன்,
போச்சு, எல்லா பாத்திரத்தையும் இப்ப நான் திரும்பி தேய்ச்சாகணும்.
ஒன்னும் வேண்டாம்.
இதெல்லாம் இங்கேயே வந்தது.
இதெல்லாம் கிச்சன்ல தானே இருக்கணும்.
அந்த ஷெல்ஃப்ல இருந்து சிங்க் பக்கத்துல எப்படி வந்ததுன்னு கேட்டேன்.
மாப்பிள்ளைக்கு பருப்பு உருண்டை குழம்பு வைக்க மசாலா கரைச்சேன், கை மறதியா இங்க வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டா போச்சு.
அதெல்லாம் அங்க வைக்க கூடாது, கொண்டா.
ஏண்டி எதை எங்க வச்சா என்ன?
அதெல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கோ. இங்க மாத்தி வச்சா எது எது எங்கெங்க இருக்குன்னு தெரியாம அல்லாட போறது நான் தானே. தள்ளு. வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே என் கிச்சனை தலைகீழா மாத்திட்ட. போ, என் கிச்சனுக்குள்ளேயே வராத, எல்லாம் நானே பாத்துக்கிறேன்.
பொல்லாத கிச்சன் வச்சிருக்கா.
கத்தி. ஐயோ, இந்தாம்மா காப்பி.
இந்தா தச்சிட்டேன். இன்னும் ஏதாவது இருக்கா? ஒண்ணுது ரம்யாவது?
அதெல்லாம் விடுமா, நீ அங்கதான் ஓயாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க, இங்கயாவது ரெஸ்ட் எடு.
எனக்கு என்னடி, நீ தான் தனியா அல்லாடுற.
ஆமாம்மா, இந்த வேலைக்காரி வேற வர்றதே இல்ல.
யாரு, நம்ம கமலாவா?
ம், மாசத்துல பாதி நாள் லீவ் போட்டுடுறா.
ம், அவ என்ன பண்ணுவா பாவம், அவ புருஷன் குடிச்சிட்டு வந்து அவளை போட்டு அடிக்கிறான். போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஆஸ்பத்திரிக்குமா ஓடிட்டு இருக்கா. இப்படிதான் போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுங்க ஆஸ்பத்திரி போகணும்னு சொன்னா. பாவம்னு ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
நீ அவளுக்கு பணம் கொடுத்தியா?
ஆமா,
அடியா சாரதா, யார கேட்டுட்டு பணம் கொடுத்த? நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ தலையில கை வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? நீ பாட்டுக்கு பணம் கொடுத்துட்ட, அத நான் எப்படி கழிக்கிறது? ஏற்கனவே என் பணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா அவகிட்ட அட்வான்ஸா இருக்கு, அதையே என்னால கழிக்க முடியல. இப்ப இது வேற கொசுரா? உன் ஐம்பது ரூபாய் நான் எந்த கணக்குலமா எழுதுறது?
நான் பரிதாபப்பட்டு கொடுத்துருக்கேன், அதை ஒண்ணு கணக்குல எல்லாம் எழுத வேண்டாம்.
என்ன என்னம்மா இதெல்லாம் உன் வேலைக்காரி கிட்ட வச்சுக்கோ, ஏன் வேலைக்காரி கிட்ட வேண்டாம்.
சரி சரி, இனிமே கொடுக்கல, போதுமா?
இப்ப கொடுத்ததுக்கு என்ன கணக்கு?
என்ன நீ எனக்கு பொண்ணா இல்ல மாமியாரா? உன்னை வச்சு மாப்பிள்ளை எப்படி குடும்பம் நடத்துறாருன்னு எனக்கு தெரியல. வரட்டும், அவரையே கேக்குறேன்.
ம்ஹும், இது சரிப்பட்டு வராது. முதல்ல என் கிச்சனை தலைகீழா மாத்தினேன், அப்புறம் என் வேலைக்காரிக்கு பணம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கேன். இப்போ அவர்கிட்ட பேச போறியா? ம், நீ கிளம்பு.
என்னடி விரட்டுற? மாப்பிள்ளை வரட்டும், சாப்பாடு போட்டுட்டு கிளம்புறேன்.
ஒன்னும் தேவையில்லை, நானே போட்டுக்கிறேன். ம், நீ கிளம்பு.
ம்.
ரமணி, உங்க அம்மா கை பக்குவமே பக்குவம் தான். அவங்கள போய் சண்டை போட்டு அனுப்பிச்சிட்டியே. ரெண்டு நாள் வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு பார்த்தேன்.
அப்படின்னா நான் ருசியா சமைக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் அப்படி சொல்லல.
அப்படிதான் சொன்னீங்க. பொல்லாத மாமியார் மருமக, அவங்க சமையல் அவ்வளவு பிடிச்சதுன்னா அப்போ வீட்டோட மாப்பிள்ளையா வந்திருக்கணும்.
ஆமா இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. ச்சே, காரைக்குடி ஸ்டைல்ல உருளைக்கிழங்கு பண்ணாங்க, கோயம்புத்தூர் ஸ்டைல்ல முருங்கைப்பூ துவையல் பண்றதுக்குள்ள அனுப்பிச்சிட்டியே.
பெரிய முருங்கைப்பூ துவையல் இப்பவே நான் செஞ்சு தரேன்.
நீ கூட இதெல்லாம் செய்வியா?
எல்லாம் செய்வேன். எங்க அம்மா வந்தாலே டென்ஷன் தான். நேத்து தான் வெந்தயம் தீர்ந்து போச்சு, அது தெரிய வேண்டாமா? உடனே வெந்தயம் கூட இல்லாம நீ எல்லாம் என்ன குடும்பம் நடத்துறேன்னு திட்டு. என்னமோ அவங்க வீட்டுல வெந்தயத்தை மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருக்க மாதிரி. பேசிட்டே இருக்கல, எங்க போறீங்க?
இதோ டவல் போட்டு வரேன்.
பாத்ரூம்ல துணி இருந்தா என்ன, அதுக்கு திட்டு. அது குழந்தை துணி தெரிய வேண்டாமா? வீட்டுல குழந்தைன்னு இருந்தா அப்படிதான் இருக்கும். அவங்க வீட்டுல குழந்தை இல்ல, என் வீட்டுல இருக்கே, அதுக்காக குழந்தைய எடுத்துட்டு போய்
என்னாச்சு ரமணி?
தேங்காய் உடைக்கும் போது விரல நசுக்கிக்கிட்டேன்.
ஐயோ, இந்த கையோடு எப்படி நீ வீட்டு வேலை செய்ய போற?
அம்மா.